Hi friends, millet Pongal எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதும் அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு நான் எண்ணெயும் கலந்து ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா நெய் மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், கருவேப்பிலை. நான் ஒரு வரமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு வேணுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு 3.25 தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு. இந்த அரிசி வந்து நான் 1/4 மணி நேரத்துக்கு முன்னே ஊற வச்சுருக்கேன். அதை ஒரு 3 டைம் கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கழுவியாச்சு. இப்போ தண்ணி கொதிச்சிச்சு. இதை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. நல்லா கலரி விட்டுட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கிருச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.